வணக்கம். இந்தியன் செய்தி கண்ணோட்டத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களோடு ஷேர் பண்ணுங்கள். இனி இந்த செய்தி காணொளிக்குள் செல்லலாம், வாருங்கள். இந்தியான் செய்தி காணொளியில் நாங்கள் ஒரு விடயத்தை பார்க்க போகின்றோம். அது என்னென்னு சொன்னால், அண்மையிலே ஹொட்டேனவிலே வைத்து ஒருவர் சுட்டு கொல்லப்பட்டது தொடர்பான சம்பவம். அந்த சம்பவத்துடன் வடக்கைச் சேர்ந்தவர்களும் தொடர்பு பட்டிருப்பதாக Seythikal வெளியாகி இருக்கின்றது. அதாவது வடக்கைச் சேர்ந்த ஆவா குழுவும் தொடர்பு பட்டிருப்பதாக. அது தொடர்பான தகவல்களை தான் இன்று நாங்கள் இந்த செய்தி காணொலியில் பார்க்க போகின்றோம். உங்களுக்கு தெரியும், அண்மையிலே ஹொட்டேஹேனவில் 16ஆம் ஒடுங்கையிலே ஒருவர் இரவு நேரம் நடந்து சென்று கொண்டிருந்த போது அவருக்கு பின்னால் வந்தவர்கள் நடந்து வந்த ஒருவர் வந்து மிக இலகுவாக துப்பாக்கியால் அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்து கொலை செய்துவிட்டு அவர் கீழே விழுந்தவுடன் அவர் பின்னோக்கி செல்கின்றார். திரும்பிச் சென்று காரிலே வந்திருக்கின்றார்கள். அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்கள் காருக்குள் ஏறி காரை இறந்தவருக்கு துப்பாக்கிச்சூடு பட்டு ரோட்டிலே விழுந்திருந்தவர் மீது காரை ஏற்றி கொண்டு செல்லும் காணொளிகள் வெளியாகி இருந்தது. இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்கள் காரிலிருந்து காரை கொண்டு சென்று கிராண்ட் பாஸ் பகுதியிலே அந்த காரை கைவிட்டு விட்டு இன்னொரு காரை வாடகைக்கு அமர்த்தி, அதாவது ரெண்டுக்கு பெற்றுக்கொண்டு யாழ்ப்பாணத்துக்கு தப்பிச் சென்றிருந்தார்கள். பின்னர் யாழ்ப்பாணத்திலே காரின் ஏசி வேலை செய்யவில்லை என்று கூறி அங்கே இருக்கும் ஒரு செம்மணிக்கு அருகில் உள்ள ஒரு கராஜிலே அவர்கள் அந்த காரை ஏசி பழுது பார்ப்பதற்காக நிப்பாட்டி வைத்திருந்த போதுதான் GPS தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இலங்கை போலீசார் வந்து அந்த குறிப்பிட்ட கார் இருக்கிற இடத்தை லொக்கேட் பண்ணி இவர்களை கைது செய்திருந்தார்கள். இவர்களில் 3 பேர் கைது செய்யப்பட்டார்கள். இவர்களோடு சேர்ந்து ஒரு நாயும் கைப்பற்றப்பட்டிருந்தது. இந்த 3 பேரில் ஒருவர் பெண் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. மொத்தமாக இந்த கொலையுடன் தொடர்பு பட்டவர்கள் அல்லது இந்த கொலைக்கு தொடர்பு பட்டவர்கள், கொலைக்கு நேரடியாக சுட்டவர்கள், இந்த கொலைக்கு உதவி செய்தவர்கள், இந்த கொலையாளிகளை தங்க வைத்தவர்கள், அவர்களை தப்பிப்பதற்காக அவர்களுக்கு வாகன வசதிகளை செய்து கொடுத்தவர்கள் என்று பலதரப்பட்ட நபர்கள் 8 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இன்று வரைக்கும். இது தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது புதிய தகவல் என்னென்னு சொன்னால், இந்த நபர்கள் கைது செய்யப்பட்ட 8 நபருக்குள் 2 பேர் யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பது. இந்த யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்த 2 நபர்கள் வத்தளையிலே வைத்து கைது செய்யப்படுகின்றார்கள். இதிலே ஒருவர் வந்து காரிலே வத்தளை பகுதியிலே பயணம் செய்து கொண்டிருக்கும் போது அவருடைய காரை பின்தொடர்ந்து சென்று போலீசார் அவரை காரிலிருந்து நிப்பாட்டி காரை பரிசோதனைக்கு உட்படுத்துகின்றார்கள். அப்பொழுது அந்த காருக்குள் இருந்து 9 mm கைத்துப்பாக்கி ஒன்று கைப்பற்றப்படுகின்றது. அத்துடன் 9 ரவைகளும் கைப்பற்றப்படுகின்றன. இதை அடுத்து இவர் கைது செய்யப்பட்டு போலீசாரினால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட போது இன்னொரு நபர் தொடர்பாக போலீசாருக்கு தகவல் கிடைக்கின்றது. அந்த நபரையும் போலீசார் சென்று கைது செய்கின்றனர். அவரும் வத்தளை பகுதியில் வதிகின்ற யாழ்ப்பாணத்தை வதிவிடமாக கொண்ட நபர். அவருக்கும் வயது 33, யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவர், வதிவிடமாக கொண்டவர். இவர்களை தொடர்ந்து விசாரணை செய்த போலீசார் தகவல் தெரிவிக்கும் பொழுது இவர்கள் ஆவா குழுவைச் சேர்ந்த யாழ்ப்பாண வடபகுதியிலே இயங்கிக் கொண்டிருந்த ஆவா குழுவைச் சேர்ந்த நபர்கள் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை செய்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் மூலம் இங்கு கைப்பற்றப்பட்ட இவர்களிடமிருந்து இவர்களுடைய காரிலிருந்து கைப்பற்றப்பட்ட 9 mm கைத்துப்பாக்கி வந்துதான் இந்த குறிப்பிட்ட கொலை செய்யப்பட்ட நபரை கொலை செய்வதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்று விசாரணையாளர்கள் நம்புவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். கொலை செய்ய பயன்படுத்திய கைத்துப்பாக்கியும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவரும் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர்கள் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்ற இந்த நிலைமையிலே தான் இந்த கொலையோடு பாதாள உலகத்தைச் சேர்ந்த பழனி குழு சம்பந்தப்பட்டிருப்பது எல்லோருக்கும் தெரிய வந்தது. இந்த சுட்டு கொல்லப்பட்ட நபர் வந்து பூக்குடி கண்ணா என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலக குழுவைச் சேர்ந்த போதை பொருட்களை கடத்துகின்ற குழுவைச் சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகின்றது. இவர் வந்து அண்மையிலே அந்த பூக்குடி கண்ணாவின் குழுவை விட்டு விலகி இருப்பதாகவும் சொல்கின்றார்கள். அந்த நிலைமையிலே தான் இவர் வந்து பழனி குழுவினால் சுட்டு கொல்லப்படுகின்றிருக்கின்றார். இந்த பழனி குழுவுக்கும் பூக்குடி கண்ணாவின் குழுவினருக்கும் இடையிலே நீண்ட காலமான பகை ஏற்பட்டிருக்கின்றது. அந்த பகை இந்த போதைப் பொருளை விற்பனையிலே யார் ஆதிக்கம் செலுத்துவது என்று தொடர்பான ஒரு பகைதான் இது. கிட்ட அண்மையிலே என்று சொன்னால் 3-4 மாதங்களுக்கு முன்னர் பூக்குடி கண்ணாவின் குழுவைச் சேர்ந்த ஒருவர் ஹோமாகமையிலே வைத்து பழனி குழுவினரால் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அதே நேரம் இந்த பழனி குழுவினருக்கும் இந்த ஆவா குழுவினரும் சேர்ந்துதான் இந்த பூக்குடி கண்ணாவின் ஒரு நபரை, அதாவது கோட்டகனவில் கொல்லப்பட்ட நபரின் கொலைக்கு பின்னால் இருக்கின்றார்கள் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். இதன் மூலம் வடக்கில் உள்ள இளைஞர்கள் இந்த பாதாள உலக கோஷ்டிகளோடு தொடர்பட்டிருப்பது தெரிய வருகின்றது. ஆகவே இது மிகவும் பாரதூரமான ஒரு செயற்பாடாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இந்த ஆவா குழு என்று சொல்லப்படுகின்ற குழு 2009ஆம் ஆண்டு உள்நாட்டு போர் முடிவடைந்த பின்னர் உருவான ஒரு சிறிய குழு. அந்த காலப்பகுதியில் இராணுவத்தாலோ மற்ற போலீசாரினாலோ இந்த குழு கட்டுப்படுத்தப்படவில்லை என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது கொஞ்சம் இவர்களுடைய செயற்பாடுகள் குறைவடைந்திருந்த போதும் 2015 வரைக்கும் இவர்களுடைய செயற்பாடு மிகவும் உயர்ந்த நிலையிலே இருந்தது. இப்பொழுது சிறு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்றது. இந்த ஒரு குறிப்பிட்ட குழு வந்து யாழ்ப்பாண வடக்கு பகுதியிலே சமூக விரோத செயற்பாடுகளிலே ஈடுபட்டிருந்தது. இது வடக்கில் இருக்கிற மக்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த சமூக விரோத குழு தான் இந்த பழனி குழுவினுடன் சேர்ந்து செயற்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த செயற்பாடுகள் வடக்கிலே போதைப் பொருட்களை பயன்படுத்துவதை ஊக்குவிக்கும் ஒரு நடவடிக்கையிலே இந்த ஆவா குழு ஈடுபட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இந்த ஆவா குழுவுக்கு இந்த ஆவா குழு உருவானதா உருவாக்கப்பட்டதா என்ற கேள்வி கூட மக்களுக்கு மத்தியிலே இருக்கின்றது. ஆகவே இந்த குறிப்பிட்ட குழுவைச் சேர்ந்தவர்கள் இருவர் இப்பொழுது வத்தளையிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அத்துடன் இந்த பழனி குழு இவர்களை வைத்து போதைப்பொருள் வியாபாரத்தை வடக்கில் செய்திருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. அதேவேளை இந்த பழனி குழுவின் தலைவரான பழனி என்பவர் இப்பொழுது இந்திய சிறைகளிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார். போதைப்பொருள் கடத்தல் போன்ற குற்றச்சாட்டுக்களின் கீழ் இவர் இந்திய சிறைகளிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார். அதே போல பூக்குடி கண்ணாவும் இந்திய சிறைகளிலே போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான வழக்குகளின் கீழ் இவர்கள் இந்திய சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி இவர்கள் அங்கே அடைக்கப்பட்டிருந்தாலும் இவர்களுடைய குழுக்கள் இன்னமும் இலங்கையிலே கொழும்பு பகுதியிலே இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. இந்த பழனி குழுவைச் சேர்ந்த ஒருவருக்கும் பழனி குழுவிற்கும் அல்லது பழனி குழுவைச் சேர்ந்த ஒருவருக்கும் விடுதலை புலிகளுக்கும் தொடர்பு இருப்பதாக முன்னர் பல வருடங்களுக்கு முன்னர் Seythikal வெளியாகி இருந்தது. அதுவும் இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய விடயம். யுத்தம் நடைபெறுகின்ற காலங்களில் கூட விடுதலை புலிகளுக்கும் பாதாள குழுக்களுக்கும் இடையில் சில தொடர்புகள் இருப்பதாக பாதுகாப்புத்துறை முன்னர் குற்றஞ்சாட்டியிருந்தது அல்லது தகவல்களை வெளியிட்டிருந்தது என்பதையும் நாங்கள் இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டும். இப்பொழுது உங்களுக்கு தெரியும், வடக்கிலே குறிப்பாக யாழ்ப்பாண பகுதியிலே பல இளைஞர்கள் போதைப் பொருட்கள் கடத்தல் சம்பந்தமாகவும் போதைப்பொருள் விற்பனை சம்பந்தமாகவும் போதைப் பொருட்கள் பாவனிப்பதாகவும் குறிப்பிடப்பட்டு போலீசாரினால் கைது செய்யப்பட்டு வருவது உங்களுக்கு தெரியும். இன்னும் பல கைதுகள் தொடர்ந்து வடக்கிலே இடம்பெறலாம் என்று நம்பப்படுகின்றது. அத்துடன் இந்த குற்றச்செயல்களில் பாதாள உலக குழுக்களின் சேர்ந்தவர்கள் குற்றச்செயல்களில் தெற்கில் ஈடுபட்டுவிட்டு வடக்கில் தஞ்சம் பூந்து வடக்கில் இருந்து இந்தியாவுக்கு தப்பிச் செல்லும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பது இதன் மூலம் தெரிய வருகின்றது. ஏனென்று சொன்னால் இந்த ஹொட்டேன துப்பாக்கிதாரிகளும் இந்த துப்பாக்கிச்சூடோடு சம்பந்தப்பட்டவர்களும் உடனடியாக துப்பாக்கிச்சூடை நடத்திவிட்டு யாழ்ப்பாணத்திற்கு தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். அங்கு வைத்து தான் போலீசாரால் கைது செய்யப்படுகின்றார்கள். இவர்கள் சில நேரம் அங்கிருந்து இந்தியாவுக்கு செல்ல திட்டமிட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இத்தோடு இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.